சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். அருள்மிகு சற்குரு பகவான் ஞானசபையில் இன்று முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இறைவன் அன்னதானம் நடத்தி ஏழை எளிய மக்கள் பசியாறி இறைவனுக்கு நன்றி சொல்லி சென்றார்கள். இறைவனுக்கு கோடானு கோடி நன்றிகளை தெரிவிக்கிறோம். எம்பெருமான் ஈசனுக்கு கோடானு கோடி நன்றிகள். இன்றைய அன்னதானத்துக்காக கே ஆனந்தன், விழுப்புரம், இந்த ஐயாவுடைய பிறந்த நாள். குடும்பம் மகிழ்ச்சியாக இருப்பது இருப்பதற்கு இறைவன் சந்நிதியில் வேண்டி பிரார்த்தனை செய்து வாழ்த்துகிறோம். எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு ஏழை எளிய மக்கள் அன்னதானம் உண்டு இறைவனுக்கு நன்றி சொல்லி நம் கர்ம வினைகள் தீர வேண்டும் என்று விரும்புபவர்கள் திரையில் தெரியும் எண்ணுக்கு உங்களால் முடிந்த நிதி உதவிகளை அனுப்பி உதவி செய்யுங்கள். எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும், பசியோடு யாரும் இருக்க வேண்டாம் என்று இறைவன் விரும்புகிறான். அதற்காக உங்களிடமிருந்து இறைவன் விரும்பும் காணிக்கையை அனுப்பி நீங்களும் மகிழ்ச்சியாக இருங்கள். நன்றி. நற்பவி. வாழ்க வளமுடன்.